Hello friends, welcome to my channel Vidhya Views. நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக weight loss series போட்டுட்ருக்கோம். அதுவும் வீட்டில் நம்ம வந்து நார்மலாக சாப்பிட்ற ஃபுட்டை வச்சு இந்த டயட்டை weight loss டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% தான் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். அதாவது மெயின் ஐட்டம் ரைஸு, இட்லி, தோசை, சப்பாத்தி இதெல்லாம் வந்து கம்மியாகவும் நிறைய பொரியல் அந்த மாதிரி தான் சாப்பிடணும். மார்னிங் டீ காஃபிக்கு பதில் இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டது செம்பருத்தி பூ டீ. அதுக்கு 3 கப் தண்ணி கூட காய வச்ச செம்பருத்தி இதழ்களை போட்டுட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் போல் கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. கொதிக்க வச்ச தண்ணியை வடிகட்டிக்கோங்க. இது கூடவே 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸோ இல்லை சப்ஜா சீட்ஸோ ஆட் பண்ணி குடிங்க. தேவைப்பட்டால் ஒரு சொட்டு லெமனும் ஆட் பண்ணிக்கலாம், அதாவது லைம் ஜூஸாக. இது எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்காக மாறிடும். இந்த சீட்ஸ் ஆட் பண்ணுறதுனால நம்ம கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. ஹை ஃபைபர்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப நேரம் உங்களுக்கு பசிக்காமல் இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அரிசியே சேர்க்காத எல்லா Millets, அதாவது சிறுதானியெல்லாம் போட்ட இட்லி தான். இதை பற்றின வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க எப்படி செய்யணுன்றது. ரெண்டே ரெண்டு இட்லி, ஒரு ஆரஞ்சு பழம், ப்ரோட்டீன்ஸ்க்கு வந்து 2 ஸ்பூன் அளவில் மூங்கு தால் ஸ்ப்ரவுட்ஸும் கொஞ்சமாக சட்னியும் எடுத்திருக்கேன். என்ன தான் நாம் மார்னிங் சாப்பிட்டாலுமே கூட இடையில நமக்கு ஒரு 11, 11:30க்கு அந்த டீ காஃபி டைமுன்ற மாதிரி பசிக்கும் இல்லையா? அந்த டைமில் உங்ககிட்ட ஏதாவது ஒரு ஃப்ரூட் இருந்ததுன்னா அது கூடவே சியா சீட்ஸோ சப்ஜா சீட்ஸோ ஆட் பண்ணி 2லேருந்து 3 பாதாம் முந்திரியை சாப் பண்ணி போட்டு ஆட் பண்ணி சாப்பிட்டுடுங்க. லஞ்சுக்கு கோதுமை சம்பா ரவையை குக்கரில் வச்சு எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு அரை கப். குட்டி கப்பில் வந்து அவரைக்காய் பொரியலும் கீரை பருப்பு கடையலும், ப்ரோட்டீன்ஸ்க்கு வந்து ஒரே ஒரு முட்டை எடுத்திருக்கேன். முட்டை சாப்பிடாதவங்க 2 பாதாம், அப்படி இல்லைனா முந்திரி, அப்படியும் இல்லைனா ஸ்ப்ரவுட்ஸ் மார்னிங் சாப்பிட்டோம் இல்லையா அந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரவுட்ஸு. இதுவும் பிடிக்கலனா பன்னீர் வந்து ஒரு 3லேருந்து 4 பீஸ் எடுத்துக்கலாம். ஈவினிங் அரை cup coffee or tea sugar இல்லாமல் குடிச்சிக்கோங்க. நைட்டுக்கு ஒரே ஒரு தோசை சிறுதானியத்தை வச்சு காலையில் அரைச்சி வச்சுருந்த மாவுலேயே இன்றைக்கி வந்து கொஞ்சமாக தால் வச்சு சாம்பார் எடுத்திருக்கேன் டின்னருக்கு. ஸோ எனக்கு ஒரு தோசை போதுமானதாக இருந்ததுங்க. உங்களுக்கு பத்தலைன்னு நினச்சிங்கன்னா 2 நீங்கள் தாராளமாகவே சாப்பிடலாம். இன்னும் ஹெல்த்தியாக மாற்றணுன்னா டாப்பிங்ஸ்க்கு ஆனியன், கேரட்ஸ் இந்த மாதிரி போட்டும் சாப்பிடலாம். டின்னர் சாப்பிட்டு ஒரு 1 hour கழித்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்க் எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஓமம் போட்டு 3 கிளாஸில் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் சுண்டி வரும்போது இறக்கி வடிகட்டி குடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி நல்லா சுண்டி வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி குடிச்சிக்கோங்க. இது வந்து ஒரு பெஸ்ட் ஃபேட் கட்டர் ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி குடிக்க பிடிக்கலன்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவில் தண்ணியோ இல்லை ஒரு கப் தண்ணியில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், வெந்தயம், அஜ்வைன் மூணுத்தையும் போட்டு ஃபுல் நைட் ஊற வச்சு அந்த தண்ணியை அப்படியே குடிச்சிக்கோங்க. கொதிக்க வைக்காமலே குடிக்கலாம் மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில். இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்காக ஒர்க் ஆகும். என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் ஐ பட்டனில் இருக்குது. நீங்கள் எனக்காக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.